அன்பு என்றாலே அம்மா அம்மா, நீ இன்றி எனக்கு வாழ்வேதம்மா. அன்பு என்றாலே அம்மா அம்மா, நீ இன்றி எனக்கு வாழ்வேதம்மா. என்னை நாளும் காத்திடும் இறை அன்னையே, உனை என்றும் பாடுவேன் லூர்தன்னையே. என்னை நாளும் காத்திடும் இறை அன்னையே, உனை என்றும் பாடுவேன் லூர்தன்னையே. அன்பு என்றாலே அம்மா அம்மா, நீ இன்றி எனக்கு வாழ்வேதம்மா. வறியோர்க்கு நலன்களை பொழிபவளே, வருத்தங்கள் போக்கி மகிழ்பவளே. வறியோர்க்கு நலன்களை பொழிபவளே, வருத்தங்கள் போக்கி மகிழ்பவளே. மானுடம் மண்ணில் தழைத்திடவே மகனோடு தன்னையே தருபவளே. மானுடம் மண்ணில் தழைத்திடவே மகனோடு தன்னையே தருபவளே. அன்பு என்றாலே அம்மா அம்மா, நீ இன்றி எனக்கு வாழ்வேதம்மா.
நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீ படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீ குறித்த எல்லைக்குள் வந்து படம் வந்து உம்மை போற்றி போடுகின்றன. எங்கள் புகழ் அஞ்சலியை வெற்றி அணி வழியாக பெரும் மகிழ்ச்சியோடு உமக்கு செலுத்துகின்றோம்.
நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திரு பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என் உம்மையை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. இந்த தேரை அலங்கரித்த நம்முடைய அருமையான டி பிளாக் உறுப்பினர்களையும் வந்திருக்கும் ஒவ்வொரு குடும்பத்தாரையும் எங்க வெற்றி அன்னை பங்கு இதோ வழியில் செல்லும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு உம்முடைய பிள்ளையும் அப்பா தங்கவயல் முழுவதையாக ஆசீர்வதிப்பீராக. இந்த தேரை பார்க்கும் எல்லோருக்கும் உம்முடைய சுகத்தை தாரும். இந்த தேரை பார்த்து ஜெபிக்கும் ஜெபத்தை கேளும் ஆண்டவரே. விசேஷமாக எங்கள் கோவிலுக்கு வந்த ஒவ்வொரு விசுவாசியும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். எங்கள் ஆண்டவராக கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். பரலோகத்திற்கு எங்கள் பிதாவே, உம் நாமம் ஆட்சி வருக. உம்முடைய சித்தம் பரலோகம் செய்யப்படுவது போல பூலோகம் செய்யப்படுவதாக.
அன்றாட உணவு இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீயோரிடமிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் மரியே வாழ்க, ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுது எப்பொழுது என்றும் இருப்பதாக. ஆமென்.
மரியே வாழ்க, இயேசுவே வாழ்க, மரியே வாழ்க, இயேசுவே அரசு வருக.
மரியே வாழ்க. இயேசுவே வாழ்க. இயேசுவே வாழ்க. இயேசுவே
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மாதா பெரிய நன்றி சொல்லுவோம். தேர் செல்லும் பொழுது தயவு செய்த பேண்ட் முதல் போவோம், அப்புறம் ஆல்ட் பாய்ஸ் எல்லாம் ரெண்டு லைன்ல போவோம். பயபக்தியோடு ஜெபமாலை சொல்லிக்கொண்டே நாம் செல்லுவோம்.
நீ இன்றி எனக்கு வாழ்வேதம்மா. இறை திட்டம் நம்பி செயலாக்கியே நிறைவோடு தினம் வாழ்ந்த மாதிரியே. இறை திட்டம் நம்பி செயலாக்கியே நிறைவோடு தினம் வாழ்ந்த மாதிரியே. அருள் மரி உந்தன்
அன்புக்கினியே வெற்றி அன்னை ஆலய பங்கு மக்களே, ஏனைய அன்னையின் பக்தர்களே, அன்னையின் விழாவை சிறப்பிக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடந்த ஆறாம் தேதி அன்னையின் கொடியேற்ற பவனி சீரும் சிறப்புமாக நடந்து முடிந்தது. கொடியேற்று விழாவில் மழையின் காரணமாக ஜனங்கள் மக்கள் வரமாட்டார்கள் என்றுதான் எல்லோரும் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த மழையும் பொருட்படுத்தாமல் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த கொடியேற்று பவனில் பங்கு பெற்று அன்னையின் ஆசிரை பெற்றுக்கொண்டு சென்றது அளவிட முடியாத ஒரு பெரும் பாக்கியமாக கருதப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஒரு வார காலமாக நவ நாட்கள் ஜப வழிபாடு, திருபலி, இப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஆலயத்தில் கூடி நின்று அன்னையை தொழுத வண்ணமாக இருந்த அந்த ஒரு பெரிய காட்சி உலகமெல்லாம் போற்றி புகழ்கின்ற அந்த வெற்றி அன்னையினுடைய ஆசிரை இந்த உலக மக்களே பெற்றுக்கொண்டார் என்பதுதான் நாங்கள் அறிந்த உண்மை. இன்று கடைசி நாளாகிய இன்று விழாவை சிறப்பிக்கின்ற இந்த கடைசி நாளில் பெங்களூர் மறை மாவட்டத்திலிருந்தும் ஏனைய வட்டாரத்தில் இருந்த பகுதி மக்களும் ஏன் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கிறிஸ்தவ மக்களும் வந்து இங்கு கூடி அன்னையின் ஆசிரை பெற்றுக்கொண்டு கோயில் நிறைய வழும்பி வருகிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே அன்னையின் கொடுத்த ஒரு பெரும் பாக்கியமாக கருதப்படுகின்றது. எனவே இன்றைய நாளில் அன்னை மரியாள் விண்ணேற்பம் அடைந்த அந்த நாளில் நாங்கள் தொழுகின்ற வேளையில், அன்னையை புகழ்ந்து பாடுகின்ற வேளையில் என்னுடைய துயரங்கள், என்னுடைய மனவேதனைகள், கஷ்டங்கள், தொல்லைகள் எல்லாவற்றையும் மறந்து அன்னை எங்களுக்கு ஒரு அரும்பெரும் புதுமையில் செய்வார் என்ற ஒரு பெரும் நோக்கத்தோடு தான் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த தேர்பவனியிலும் சரி, அன்னையின் ஆலயத்திலும் சரி, திருபலியிலும் சரி எல்லா வித வரங்களை பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கையில் இங்கு நாங்கள் கூடியிருக்கிறோம். எனவே அன்னையிடம் பெற்ற அனைத்து ஆசீர்வாதங்களுக்காக உங்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்வது என்பதை நாங்கள் மனதார உள்ளம் மகிழ்ச்சியோடு நாங்கள் இதை அறிவிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வெற்றி அன்னை சாம்பியன்ல நடந்துன்னுக்குது. வெற்றி அன்னை பெருவிழா அது த்ரூஅவுட் கேஜிஎஃப்லேயே, என்டையர் கேஜிஎஃப்லேயே வந்து பெரிய பங்கு இது. இந்த பெரிய பங்குக்கு டெய்லி பத்து நாளாக நவநாள் திருவிழா நடந்துன்னு இருந்துச்சு. ரொம்ப அருமையான நவநாள் திருப்பலி. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஃபாதர் மாசு வச்சாங்க. ரொம்ப அருமையான மாசு இது. மழை எல்லாமே வந்து இருந்துச்சு. அது ஜனம் அதெல்லாம் வந்து புண்படுத்தாத வந்து அதில் வந்து மாசில் கலந்து ரொம்ப வெற்றிகரமாக இந்த திருவிழா நடந்துச்சு. இதில் வந்து இது இன்னொன்று வந்து எங்களுடைய பங்கு தந்தை மிஸ்டர் கில்பர்ட் ராஜ் அவருக்கும் ஒரு ஒரு நாளும் மாஸ் முடிஞ்சு அன்னதானம் ஒரு ஒரு நாளும் பத்து நாளும் இவ்வளோ சிறப்பாக நடத்தி கொடுத்தாரு. அவருக்கு தான் மிக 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 நன்றி சொல்லணும். ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருக்கு தான் ஃபஸ்ட்டு. ஒரு ஏரியா திருவிழா பண்ணணுன்னாவே ரொம்ப கஷ்டம். இது வந்து ஒரு ஊர் திருவிழா. நம்ம வெற்றி அன்னை வந்து ஊர் திருவிழா. இன்னைக்கு வெற்றிகரமாக த்ரீ தேர்ட்டிக்கு வந்து தேர் ப்ரொசஷன் நடக்குது.
நல்ல மாதிரி நடக்கணும். எங்களுக்கு வந்து இவ்வளோ ஆசீர்வாதம், சாம்பியன் பகுதிக்கு இவ்வளோ ஆசீர்வாதம், த்ரூஅவுட் எல்லா கேஜி ஜனங்களுக்கும் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம வெற்றி அன்னை நல்ல அருள் தரணும்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். இன்று நமது வெற்றி அன்னை பங்கின் திருவிழாவை வெகு விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி கொடியேற்றமானது துவங்கப்பட்டது. துவக்க நாள் முதல் இன்று வரை பத்து நாட்களும் நவ நாட்களோடு வெகு சிறப்பாக திரு திருப்பலிகள் மற்றும் ஒவ்வொரு பங்கிலுள்ள அனைத்து சிடபிள்யூசி அன்பிய மக்களாலும் அனைத்து வட்டங்களிலும் இருந்தும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விழாவாக கொண்டாடப்பட்டது. இன்று வெற்றி அன்னை விழாவானது பல ஆண்டு காலமாக தங்கவயலிலே முதல் முதலில் துவங்கப்பட்ட ஆலயம் இது. இந்த ஆலயத்தில் நிறைய குருக்கள் நம்ம பங்கிலே உருவாகி இருக்கின்றார்கள், கன்னியர்கள் உருவாகி இருக்கின்றார்கள் மற்றும் அநேக கிறிஸ்தவ பொதுமக்கள் வெற்றி அன்னை மூலமாக புதுமைகளையும் அடைந்திருக்கின்றார்கள். எத்தனையோ பேர் நோய்வாய்ப்பட்டு அன்னையிடம் வந்து கேட்டிருக்கின்றார்கள், குணமாகி இருக்கின்றார்கள். இந்த அன்னையானது இன்று இந்த திருவிழாவுக்கு அதிக அளவில் பெங்களூரிலிருந்தும் மற்ற பங்கிலிருந்தும் மற்ற குருவானர்களும் எல்லா பங்கு மக்களோடும் இணைந்து இன்று திருவிழாவை கொண்டாட இருக்கின்றார்கள். அது வெற்றி அன்னையின் ஆலயத்தின் பங்கு தந்தை ஃபாதர் கில்பர்ட் ராஜ் அடிகளார் அவரும் அவர் துணை குருவானவர் இருவரும் இணைந்து இந்த வெற்றி விழாவை வெகு சிறப்பாக கொண்டாட பெரும் உதவி மட்டுமல்ல, இங்கு வரும் அனைத்து திருப்பலியில் பங்கு பெறும் அனைத்து பொதுமக்களுக்கும் தொடர்ந்து ஆறாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி திருவிழா முடியும் வரை தொடர்ந்து பத்து நாட்களும் அன்னதானம் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் அனைவரும் உணவருந்தி செல்லும்படி அனைவரையும் கேட்டுக்கொண்டுள்ளார். அவருடைய வார்த்தைக்கிணங்கி அனைத்து பொதுமக்களும் திருப்பலி முடிந்தவுடன் அன்னதானம் பெருகி அவர்கள் உணவறிந்து சந்தோஷமாக வெற்றி அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்று வீடு திரும்புகின்றனர். அருட் சகோதரிகள் சிஸ்டர்ஸ் அவர்கள் அதிகமாக இந்த திருவிழாக்கு பங்கெடுத்து அதிகமான காரியங்களை தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அவர்களுக்கும் எங்கள் பங்கின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.